Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு தகவலோடு வந்திருக்குங்க. எப்போதுமே பாசிட்டிவ் விஷயத்தை கம்பேர் பண்ணும்போது நெகட்டிவ் விஷயத்துக்கு தான் பயங்கரமான இம்பாக்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தினுக்கு. ஜஸ்ட் வந்து ஒரு ரூமர்ஸ் தான், ஆனால் அதை வச்சே பார்த்தீங்கன்னாக்கா பல விஷயங்கள் ஓடின்னு இருக்கு. அதுவும் குறிப்பாக ரஜினி சாரோட படங்கள்லாம் உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. மீடியாக்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரியாணி சாப்பாடு போட்ட மாரி உடனே அதை வச்சு அவங்களுடைய வியூஸ் ஏற்றிடுவாங்க. அந்த மாதிரி தான் நேற்று திடீர்னு ஒரு தலைப்பு, லோகேஷ் கனகராஜுடன் திடீர் சந்திப்பு, கூலி படத்தில் ரஜினியுடன் இணைகிறாரா சிவகார்த்திகேயன் அப்படின்ற மாரி ஒரு டைட்டில் பார்த்தோன்னே பகீர்னு தூக்கி போட்டுச்சு. என்னன்னா இது சிவகார்த்திகேயன் நடிக்க மாட்டாரு நடிப்பாருன்றதை தாண்டி எப்படி இவங்க இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா ஒரு போட்டோ என்னன்னா, சமீபத்தில் இப்போ லோகேஷ் கனகராஜோடைய கூலி படத்துல அந்த படத்தோடைய டைலாக் ரைட்டரா இணைஞ்சிருக்கிறவர் தான் சந்துரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து லோகேஷ் கனகராஜோடைய ஸ்டார்டிங் படங்கள் எல்லாம் அவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ சமீபத்தில் எஸ்கேவோடைய அந்த மாவீரன் படத்துலயும் அவர் தான் வந்து ஒர்க் பண்ணியிருந்தார். இப்போ அவருக்கு வந்து பெருநாள் வந்திருக்கு நடுவில். ஸோ அதனால இப்போ அடுத்தது கூலி படத்தில் அவர் தான் இணைஞ்சிருக்காரு. ஸோ அதனால லோகேஷ் கனகராஜ் அவருடைய ஏடிஸோட சேர்ந்து போயிட்டு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே கேக்லாம் வெட்டி கொண்டாடிருக்காங்க. அதே சமயம் அவர் சமீபத்தில் ஒர்க் பண்ண மாவீரன் படத்தோடைய அந்த டீம் சிவகார்த்திகேயன் அவர்கள் அந்த மற்ற டீம்லாம் சேர்ந்து வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அவருக்கு வந்து ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அங்கே எல்லாம் ஒன்றா நின்று எடுத்துக்கிட்ட அந்த ஃபோட்டோ தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக எனக்கு. அதை பார்த்த உடனே வந்து சிவகார்த்திகேயனும் லோகேஷ் கனகராஜும் ஒரே ஃப்ரேம்ல இருக்கிறத பார்த்துட்டு உடனே சிவகார்த்திகேயன் வந்து இந்த படத்தில் நடிக்கிறாரா அப்படின்ற மாதிரி தான் இப்போ கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ டோட்டலி பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது ஜஸ்ட் ஒரு செலிப்ரேஷன் ஃபோட்டோ தான். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், நேற்று நம்மளோட சேனல்ல பேசியிருந்தோம், அமேசான் பிரைம் வந்து ஒரு பெரிய தொகை கொடுத்து கூலி படத்தை வந்து ஆல்ரெடி வாங்கிட்டாங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வாங்காத ஒரு காசு கொடுத்து அதை வந்து பெரிய தொகைக்கு வாங்கியிருக்காங்க நம்ம பேசியிருந்தோம். உடனே இங்கே இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படியாவது இந்த நியூஸ் வந்து அப்படியே மட்டம் தட்டிடணும், இது வந்து பெருசாக வந்துடக்கூடாது அப்படின்ற மாரி. ஆக்சுவலாக அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா கன்ஃபார்மான நியூஸ் கிடையாது தான். ஆனால் அதையே வந்து ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு அந்த அந்த ரூமர் கூட ஸ்ப்ரெட் ஆகக்கூடாது, ரஜினி சாரோட படத்தை பற்றி பாசிட்டிவாக ஒரு ரூமர் கூட வரக்கூடாதா அப்படின்ற மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கெல்லாம் நேத்திக்கு ஒரு கட்டுரை போடுறாங்க. அதில் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது விஜய் சாரோடைய கோட் படத்தை ஆல்ரெடி அமேசான் பிரைம் வாங்கிடுச்சு, அஜித் சாரோடைய அடுத்த படத்தை அந்த குட் பேட் அக்லி அந்த படத்தையும் பெரிய தொகை கொடுத்து அமேசான் பிரைம் வாங்கிடுச்சு. ஆனா ரஜினி சாரோடைய இந்த வேட்டையன் படத்தோடைய அந்த forty five minutes run time மொதல் பதினஞ்சு நாற்பத்தஞ்சு நிமிஷத்து படத்தை பார்த்துட்டு பிறகு தான் நாங்கள் படத்தை வாங்குவோம், அதுவும் நாங்கள் வந்து நாங்கள் சொல்கிற விலைக்கு தான் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாரி அடம் பிடிக்கிறதாக அந்த கட்டுரையில் இருக்கு. எப்படி தல தளபதி படத்தை எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அவங்க வாங்கிடுவாங்களாம், ரஜினி சாரோட படத்தை நாற்பத்தஞ்சு நிமிஷம் படத்தை உட்காந்து பார்த்துட்டு விமர்சனம் எல்லாம் பண்ணிட்டு கதையெல்லாம் எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க சொல்ற வேலைக்கு தான் இவங்க வந்து கொடுக்கணுமா. ஸோ எந்த அளவுக்கு உருட்டி இருக்காங்கன்றது நல்லாவே தெளிவாக தெரியுது. ஸோ எனக்கு தெரிஞ்ச அமேசான் பிரைம் எனக்கு தெரிஞ்சு எந்த படத்தையும் நாற்பத்தஞ்சு நிமிஷத்து உட்காந்து படத்தையே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குவோன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு கட்டுக்கதைன்றதை படிக்கும்போது நமக்கே தெரியுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.